independent music என்னும் சுதந்திரமான இசையமைப்பு ஆல்பங்களை நிறுத்திக் கொண்டது ஏன்? hip hop தமிழா ஆதி கூறியது என்ன? இளைஞர்கள் போதைக்கு அடிமையாவதை தடுப்பதற்கு கலை புதிய பாதையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மாணவர்கள் மத்தியில் அதற்கான விழிப்புணர்வை இளைஞர்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என hip hop தமிழா ஆதி தெரிவிப்பு. கோவை அவிநாசி சாலையில் உள்ள நட்சத்திர விடுதியில் hip hop தமிழா என்று அழைக்கப்படும் இசையமைப்பாளர் ஆதி செய்தியாளர்களை சந்தித்தார். தான் நடத்தவிருக்கும் இசை நிகழ்ச்சி குறித்து பல்வேறு தகவல்களை அவர் பகிர்ந்து கொண்டார். அப்போது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு independent music என்னும் சுதந்திரமான இசையமைப்பு ஆல்பங்களை நிறுத்திக் கொண்டதற்கு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அப்போது பதிலளித்து பேசிய ஆதி, அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் உருவாக வேண்டும் என்பதற்காகவே அந்த வகை பாடல்கள் வெளியிடுவதை நிறுத்திவிட்டதாகவும், வருங்கால இளைஞர்களுக்கு பாலமாக இருக்க வேண்டுமே தவிர அவர்களுக்கு இருக்கும் வாய்ப்புகளை அடைத்துக் கொண்டு இருக்க வேண்டாம் என்பதற்காக நிறுத்திவிட்டதாக அவர் கூறினார். இளைஞர்கள் போதைக்கு அடிமையாவதை தடுப்பது ஒட்டுமொத்த சமுதாயத்தின் கையில், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என அனைவரது கையிலும் இருப்பது என கூறிய அவர், கலை மூலமாக அதற்கான விழிப்புணர்வை தொடர்ந்து செய்வோம் எனவும் அவர் கூறினார். சமீபத்தில் தன்னை இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா என நினைத்துக் கொண்டு ஒருவர் வாழ்த்து எல்லாம் கூறியது பெருமையாக இருந்தது எனவும், பின்னர் அந்த ரசிகர்களிடம் தான் ரோஹித் சர்மா இல்லை என கூறிவிட்டு வந்ததாகவும் கூறினார். இது தொடர்பாக தனது நண்பர்களும் தன்னை கிண்டல் செய்ததாக ஆதி சுவாரஸ்யமாக தெரிவித்தார். செய்தியாளர்கள் சந்திப்பிற்கு முன்பாக இளைஞர்களுடன் நடனமாடி உற்சாகப்படுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ப்ரோக்ராம் வந்து கொடிசியா கிரவுண்ட்ஸில் நடக்குது. அண்டு நேற்று அதுக்கு தான் வந்திருந்தோம் இந்த பத்திரிகை சந்திப்பு இன்னைக்கு. நேற்று வந்து என்னென்னா மொத்தமாக லொக்கேஷன் ப்ரோக்ராம் வந்து கொடிசியா கிரவுண்ட்ஸில் நடக்குது. அண்டு இன்னைக்கு ப்ரெஸ் மீட். நேற்று வந்து முழு நாள் எதுக்கு ஸ்பெண்ட் பண்ணோம்னா இந்த இடத்த வந்து பார்த்துட்டு எங்கேருந்து எப்படி வருது, எங் ஏன்னா வந்து பொதுவாகவே வந்து இப்போ எங்களோட கான்சர்ட் வந்து கொஞ்சம் ஒரு ரெகுலராக ஒரு ஒரு திரைப்பட இசையமைப்பாளரோட கான்சர்ட் கிடையாது. நான் ஒரு இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட், ஒரு இண்டிபெண்ட் ஆர்டிஸ்டோட கான்சர்ட் மாதிரி தான் இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்து இந்த கான்சர்ட் பற்றி நான் ஒரு ப்ரீஃப் அண்ணன் கேட்டனால டோட்டல் ப்ரீஃபாக சொல்லிடுறேன். நேற்று வந்து இடம்லாம் பார்த்தோம், கொடிசியா கிரவுண்ட்ஸ் தான் இடம். ஸோ பார்க்கிங் செக் பண்ணோம், ஃபுல்லாக ரெக்கி போனோம். அண்டு ரெண்டு ஆர்கனைசர்ஸ் வந்து அவங்கள படாத பாடு படுத்திட்டோம்னு நினைக்கிறேன். இல்லை ஏன்னா பட் ஏன்னா மக்கள் எங்களை நம்பி வரப்ப நாங்கள் இவங்கள நம்பி வரோம். ஸோ அதனால எல்லாருக்கும் இது ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணுங்கிறதுக்காக நேற்று ஃபுல்லாக ஸ்கவுட் பண்ணோம். அண்ட் அவங்க பொறுமையாக காலையிலேருந்து ஃபுல்லாக டே ஃபுல்லாக எல்லா இடத்தையும் பார்த்து இது பண்ணி செப்டம்பர் எயிட்டுக்கு பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். அண்டு வர வழியில் இப்போ ரீசெண்டாக கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க இங்கே. ஸோ அந்த கன்ஜஷன்லாம் இருக்குது. ஸோ கான்சர்ட்டுக்கு வரவங்க ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே பிளான் பண்ணி வர்றது கரெக்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டோம். கான்சர்ட் பற்றி சும்மா ஒரு ப்ரீஃப் கொடுத்துட்றேன். இது வந்து பொதுவாக வந்து ஒரு உக்காந்து ஒரு மியூசிக் வாசிக்கிறோம், அப்புறம் ஒரு சிங்கர்ஸ் வராங்க, அப்படி இருக்காது. ஒரு எம்சி இருப்பாங்க, அவங்க வந்து பேசுவாங்க, அப்படியும் இருக்காது. இது இந்த கான்சர்ட்டை பொறுத்த வரைக்கும் மூணு மணி நேரம் நான் மட்டும்தான் இருப்பேன் ஸ்டேஜில். என் கூட நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறது தான் இது. எம்சியும் நானே, பர்ஃபார்மரும் நானே, அங்கே வந்து இப்போ டான்ஸரும் நானே, எல்லாமே நானே. ஸோ என் கூட வந்து பேசிக்காக வந்து இது இது வெஸ்ட்டில் ரொம்ப பாப்புலர். ஒரு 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 டிராவிஸ் ஸ்காட் கான்சர்ட் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி கான்சர்ட்ஸ் வந்து ரொம்ப இதான் இதுதான் நார்மு. இங்கே வந்து மியூசிக் டைரக்டர்ஸ் கான்சர்ட் வந்து நிறைய நடக்கும். ஸோ அது ஒரு ஃபார்மேட்டில் இருக்கும். அந்த ஃபார்மேட்டில் இந்த கான்சர்ட் கண்டிப்பாக இருக்காது. அதனால இதோட அரேஞ்ச்மெண்ட்ஸ், டிக்கெட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும். ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் முடிந்த அளவுக்கு எல்லாரும் ஸ்டாண்டிங் இதுதான். அப்புறம் வந்து நான் ஃபுல்லாகவே ஸ்டாண்டிங், ஃபார் எக்ஸாம்பிள் வெம்ப்ளி, இப்போ லண்டன் வெம்ப்ளியில் வந்து ஃபுல்லாகவே ஸ்டாண்டிங், ஸ்டாண்ட்ஸில் மட்டும்தான் சீட்டிங். ஏன்னா என் கான்சர்ட்டுக்கு வரவங்க பொதுவாகவே அது ஒரு வைப்பில் இருக்கும். ஸோ அதனால் வேற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கும். ஸோ அதனால அப்படி தான் பிளான் பண்ணோம். பட் ஃபேமிலி க்ரௌட், அதாவது படங்களை நடிப்பதுனால சின்ன பசங்க அண்ட் கொஞ்சம் எல்டரான லேடிஸ் இவங்கெல்லாமும் கன்சிடர் பண்ணுங்க, அவங்களும் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்கிறப்ப இது எல்லாருக்குமான ஒரு இடமா இருக்கணும்னு சொல்லிட்டு முடிந்தவரை அதுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணுறோம். அதாவது சைட்ஸில் சீட்டிங்ஸ் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்டில் மேக்ஸிமம் நீங்கள் வைப் ஆகிறதுக்கான ஸ்டாண்டிங் இது. அதுக்கப்புறம் ஒரு கோல்டு சீட்டுன்னு ஒரு தேர்ட்டி ஃபீட் ஸ்பேஸ் விட்டு ஒரு கோல்டு சீட்டிங் ஏரியா வச்சுருக்கோம். அதுக்கு பின்னாடி ஜென்ரல் ஸ்டாண்டிங் ஜோன்ஸ் எல்லாம் அது பின்னாடி இருக்கு. ஸோ அங்கேயும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கேயும் ஒரு ரேம்ப் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபீட்டு, அதாவது இப்போ அது ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ் ஓடுற மாதிரி இருக்கு. இங்கேருந்து அந்த எண்டு ரேம்ப் வரைக்கும் போயிட்டு வருது. பட் I like that. எனக்கு வந்து எல்லா செக்ஷன் ஆஃப் க்ரௌட் கூடயும் இன்ட்ராக்ட் பண்ணுங்கிறதுக்காக அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஸ்பெசிஃபிக்காக இந்த கான்சர்ட் இப்படி இருக்குங்கிறத ஒரு ரெண்டு இரண்டு மாதங்களா அது போக மலேசியா என்னோட கான்சர்ட்டுக்கு வந்திருந்தாங்க அவங்க. ஸோ அங்கே இருக்கிற இதை பார்த்தாங்க, அங்கே என்ன சேலஞ்சஸ், எங்கள் கான்சர்ட் எப்படி இருக்கும், இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ராப்பராக ஒரு இந்த கான்சர்ட் இப்படி இருக்குங்கிற மாதிரி வடிவமைச்சிருக்கோம். அண்ட் இதுக்கான முதல் ஜென்ரல் ரூல் என்னன்னா மூணு மணி நேரம் ஃபுல்லாக டான்ஸு, பாட்டு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் நான் ஸ்டாப்பாக வைப்பில் போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து முடிந்தவரை கொஞ்சம் ஏரியான க்ளோத்ஸ் போட்டுவாங்க. ஜென்ரலாக கான்சர்ட்டுக்கு நம்ம ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி வர மாதிரி வர வைப்பில் என் கான்சர்ட்டுக்கு வராதிங்க, அது ரொம்ப ஸ்டஃபி ஆகிடும். ஏன்னா வந்து ஃபுல்லாக நீங்கள் ஆடிட்டு இருக்க போகிறீங்க, பாடிட்டு இருக்க போகிறீங்க. ஸோ அதனால் வந்து முடிந்தவரை ஏரியான க்ளோத்ஸ், ட்ராக் பேண்ட்ஸ், அந்த மாதிரி ஒரு ஜாலியான ஃபுல்லாக ஸ்போர்ட்டிங் வைப்லேயே வந்துருங்க. ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் அத்லெட்டிக்ஸ் தான் அது. ஸோ நானும் ஃபுல் ரன்னிங்கில் இருப்பேன், நீங்களும் அதுக்கு மேலே வைப்பில் இருப்பீங்க. உங்கள் வைப்பில் தான் நான் ஃபங்க்ஷன் ஆவேன். அண்டு இந்த கான்சர்ட் வந்து ஜென்ரலாக ஒரு இப்படி ஒரு ட்ராக் லிஸ்ட் அந்த மாதிரிலாம் இருக்கும். இவங்க அதெல்லாம் பார்த்து ஷாக் ஆகிட்டாங்க மலேசியாவில். ட்ராக் லிஸ்ட்லாம் கிடையாது, பேண்டு, Back to old school days. ஒரு பேண்டு, டிஜே அண்ட் நான் and with the flow concert போயிட்டே இருக்கும். நீங்கள் என்ன வைபாக வரீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் இன்னும் வைபாவேன். அண்ட் திடீர்னு கட் பண்ணுவோம், ரிப்பீட் வருவோம். And no gen no plus ones in hip hop Tamizha concerts. Plus one tracks இருக்காது. எல்லாமே ம- எல்லாமே பீட் கூட லைவ் பேண்டு தான். ஸோ அதனால பாட்டு எப்படி வேணால் மாறி வரும், இப்படி வரும். ஸோ நீங்களும் ரெடியாக இருக்கணும். நீங்கள் கொடுக்குற வைப் வச்சு தான் நான் கொடுப்பேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக ஏரியான க்ளோத்ஸ் போட்டு, நல்ல ப்ரீதபிள் க்ளோத்ஸோட காட்டன் ப்ரிஃபரபிளி போட்டு வந்துடுங்க. Let's have a great vibe. And முடிந்தவரை இப்போ நேற்று பார்த்ததுல ஒவ்வொரு செக்ஷன்லேயுமே ஒரு வாட்டர் பாட்டில். ஏன்னா மலேசியாவில் வந்து அது ரொம்ப ஃபீல் பண்ணோம். Not in a bad இது என்னன்னா டீஹைட்ரேட் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு அஹ் இந்த மாதிரி ஷோஸில். ஸோ முடிந்தவரை ஒவ்வொரு பிளாக்லேயுமே வாட்டர் கவுண்டர்ஸ் வச்சிருக்கோம். அண்ட் வாட்டர் பாட்டில்ஸ் வந்து ஃபுட் ஸ்டால்ஸ் வந்து இப்ப ஏன்னா இது ஒரு ஒரு பிஸ்னஸ், ஸோ நான் அங்கே கை வைக்க முடியாது. பட் அவங்கக்கிட்ட என்ன ரிக்வஸ்ட் வச்சேன்னா வாட்டர் பாட்டில்ஸ் மட்டும் எக்ஸார்பிட்டன்ட் ரேட்டில், ஏன்னா கான்சர்ட்னு வரப்போ அது லாஜிஸ்டிக் செலவு அதெல்லாம் இருக்கும். ஸோ வாட்டர் பாட்டில்ஸ் வந்து முடிந்த அளவு தரமான விலையில், சரியான விலையில் அவங்க ப்ரொவைட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்கேன். ஏன்னா my I don't want my fans to be dehydrated. வரவங்க ஃபுல் என்ஜாய்மெண்ட்ல இருக்கணுங்கிறது என்னோட இது. அந்த ரிக்வஸ்ட்டும், ஏன்னா அவங்க இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி ஒரு கான்சர்ட் பண்றப்ப இந்த மாதிரி ரிக்வஸ்ட் இவங்க ஏற்றுக்கிட்டு இந்த கான்சர்ட்டை ஏற்ற மாதிரி அவங்க அதை செட் பண்றது வந்து எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Garuda Voice.